அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கோடி கோடியாக பணம் வச்சுக்கிறான், கோயிலுக்கு போகிறான். அவன் நினச்சா எல்லாத்தையும் வாங்க முடியும், கடவுளை கூட வாங்கி பொட்டியில் வச்சு பூட்டிப்பான். ஆனால் அவன் எதுக்கு கோயிலுக்கு போகணும்? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவனும் கடவுளுக்கிட்ட போகிறான். அவன் எதுக்கு போகிறான்னு யோசித்துங்களா கொஞ்சமாவது அப்படின்னு முப்பது வருஷத்துக்கு முன்னே வீடியோ கேசட்டு போட்டு ரேடியோ பேசியே கொடுத்தேன். கோடி கோடியாக பணம் வச்சுக்கிறவன், ஐயா என்கிட்ட கோடி கோடியாக இருக்குது, பணத்துக்கு பஞ்சம் இல்லை, ஆனால் இதை பாதுகாக்கிற சக்தி எனக்கு இல்லை, அதுக்கு பாதுகாப்பு நீ தான் தரணும், என் உடல் ஆரோக்கியத்தை தரணும், நான் நோயாளி ஆகிட்டேன்னு அவன் போகிறான். பணக்காரன் கடவுள்கிட்ட போய் கேட்குறான். ஏழை என்ன பண்ணுறான்? ஐயா அடுத்த வேலைக்கு சோறே இல்லை, உடல் நல்லா பலமாக தாங்க தானே, உழைக்கிறதுக்கு உழைப்பு கிடைக்கல, ஊதியம் கிடைக்கல, அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு நீ எதனா வழி பண்ணுன்னு இவன் போய் கடவுளை கும்பிட்றான். அப்போது பணம்ன்றது அதனால தான் சொன்னான் கண்ணதாசன், அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும், வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும். பத்து ரூபாய் சம்பாரிச்சிட்டு என்னங்க பண்ணுறது, அங்கே ஒரு ஃபங்க்ஷனுங்க, எங்கள் மூத்த மாமியாருக்கு ஃபங்க்ஷனுங்க, எங்கள் மச்சன்சிக்கு ஃபங்க்ஷனுங்கன்ட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கி செலவு பண்ணி எப்படி கொடுப்பேன்? கொடுக்க முடியாது. அப்போ துன்பம் வந்துடும். அப்போது உன் வரவை விட நீ செலவை ஜாஸ்தி பண்ண, அப்போ நீ குருட மாதிரி. அதே நேரத்தில் உன்னால் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் ஆழாக்கரிசி சோறுக்கு மேலே துண்ண முடியாது. நான் பணக்காரங்க ஒரு மூட்டை அரிசி சோறு துண்ணுன்னு துண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா ஒரு ஜான் வயிறு, அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தேவையானது தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்போது அந்த பணக்காரன் என்ன பண்ணணும்? இப்போ தானே சொன்னேன், அரசியல்வாதிக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிக்குது, உலகத்துக்கு நல்லது செய்து நல்ல பேர் எடுத்து நிலையான வாழ்க்கையை தேடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பணக்காரன் ஏதோ ஒரு வழியில் அவன் சம்பாதிச்சிட்டான், பணக்காரனாகிறான். இப்போ அவனாலையும் சாப்பிட முடியல, சாப்பிட முடியாத நிலையில் வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் அவனுடைய பணத்தை வந்து பல நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது அவனுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். பரவாயில்ல, நான் பத்து பேருக்கு சோறு போட்டேன், பரவாயில்ல, நான் ஒரு கோயில் கட்டி வச்சேன். அப்போ அவன் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தங்குது. கோடி கோடியாக டெய்லி நோட்டை எடுத்து எடுத்து எண்ணி எண்ணி போட்டு போட்டுறதால உனக்கு என்ன பயனுக்குது? ஒரு பயனும் இல்லை. அதனால் இல்லாதவனுக்கு இருக்கிறத இப்போ நீ சைக்கிளில் போயின்னுக்கிற, உனக்கு என்ன எண்ணம்? என்ன இந்த ஓட்ட சைக்கிள் ஒரு முந்நூறுரூவா சைக்கிளை வச்சுன்னு ஓட்டின்னுக்கிறேன், ஒரு பைக் இருந்தால் நல்லா இருக்கணும். சரி, பைக்கும் கிடச்சிடுச்சு, எப்படியோ கஷ்டப்பட்டு பைக் வாங்கிட்டேன். என்ன பைக்கு, பிளைமவுத்து கார் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போது ஏழைக்கு பணம் இல்லை. சரி, ஒரு பத்தாயிரம் கொடுத்து நீ நல்லா இருன்னு சொல்லு. திருப்பி அவங்க என்னங்க பத்தாயிரம் அது ஒரு காசாங்க, அது அவன் கோடி வச்சுங்கிறாங்க. ஏன்னா இவன் தன்னை பார்த்து வாழறதே கிடையாது, உலகத்தை பார்த்தே வாழும்போது அப்போ உலகத்தில் இருக்கிறவன் எண்ணங்கள் தான் இவனுக்கு வரதே தவிர இவன் மேலே இருக்கிற எண்ணம் வரல. காரணம் இந்த ஆசை எல்லைக்குள்ளே நிற்கல. அதனால தான் கண்ணதாசன் சொன்னான், கையளவு உள்ளம் வச்சு கடல் அளவு ஆசை வச்சான். ஆசைக்கு அளவு தடை இல்லையே, எவ்வளோன்னா ஆசைப்படலாமே. அப்படி ஆசைப்படும் போது தான் துன்பத்தில் போய் விழறான் அவன். அதனால் நம்மளுடைய வருமானம் என்ன, அதில் வாழணும். பணம் இல்லாமல் எந்த செயலும் இன்றைக்கி இந்த உலகத்தில் செய்ய முடியாது. பணம் வேணும். ஆனால் அந்த பணமே வாழ்க்கைன்னு ஆக்கிக்க கூடாது. ஆக்கிக்கின்னா வாழ்க்கை சிதைஞ்சிடும். வாழ்க்கைக்கு பணம் அவசியம் தேவைப்படுது. ஆனால் வாழ்க்கையே பணமாக்கினீன்னா மிருகம் மாதிரி மாறிடுவே நீ. உன்னுடைய குணாதிசயங்கள்லாம் போயிடும், உன்னுடைய செயலெல்லாம் மூர்க்கத்தனமாக இருந்தால் மாறிடும். அதனால் பணத்தை உபயோகப்படுத்தணும், அது மேலே பற்றா வச்சுக்கூடாது. அந்த மாதிரி வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை.
ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா, நான் வந்து இது அனுபவம் தான் சொல்கிறேன். ஒரு நாள் நான் வெளியில் அடுப்பு பற்ற வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன்.
ம்
அப்போ வந்து டக்குன்னு ஒரு ஒன்று ஒன் ஒரு ஞாபகம் வந்தது. இதுதானே நம்ம உடம்புக்குள்ளேயும் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
ம்
அடுப்பு விறகு வைக்கிறோம், அதை பற்ற வச்சிடுறோம், அது அணைஞ்சிருது.
ம்
மறுபடியும் அதை ஊதுறோம், ஊதி ஊதி பற்ற வைக்கிறோம், மேலே ஒலை அரிசி ஒலை வைக்கிறோம், அது வேகுது.
ஆமாம்.
அப்போது அந்த ஆவி மேலே போகுது. அப்போது நம்மளும் அதை தானே பண்ணின்னு இருக்கிறோம்.
ம்
டெய்லி காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு உட்காந்து அந்த காற்று ஊதுறோம், நெருப்பு பற்ற வைக்கிறோம், அது வேகுது. அப்போது இங்கே வருது.
ஆ
அப்போது இது எனக்கு என்ன இப்படிலாம்.
சிறப்புதாம்மா. எப்படி யோசிச்சிருக்காங்க, சிந்திச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் முக்கியம். இந்த இந்த அனுபவத்தை நம்ம இந்த அனுபவம் பெறுவதற்காக தான் அந்த பிறப்பே அமைஞ்சிருக்கு. இதுதான் நிறைய பேர் வந்து ரொம்ப டீப்பாக பார்க்கணும். இவங்க எப்படி அந்த அனுபவத்தை எடுக்கிறாங்க பாருங்கள். அதே தான் சமையல் பண்ணுறப்போ அவங்க எப்படி யோசிச்சிருக்காங்க, இதே தானே நம்ம உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கணும். இங்கே ஊத மூச்சு காற்று ஊதுறதால தானே நமக்கு வந்து அந்த சூடு ஏறிக்கிட்டே இருக்கு. அப்போது அது ஊதாமல் இருந்துட்டால் என்ன நடக்கும், ஊதுனா என்ன நடக்கும், இந்த ரெண்டு விஷயம் அதை திங்க் பண்ணும்போது தான் வரும் ஞானம். அப்படி தான் வரும். சில விஷயங்களை யோசிக்க யோசிக்க தான் ஞானம் கிடைக்கும். இந்த இப்படி தான் எடுக்கணும் ஒரு ஒரு விஷயமும். ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது அதை பற்றி யோசிச்சாலே நமக்கு புரிஞ்சிடும். அதை ரொம்ப ஈஸியாக நமக்கு புரிகிற மாதிரி அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்ட்டாங்க. அப்போ வெளியில் நம்ம பார்க்கறதுல நமக்குள்ளே எங்கெங்கே இருக்குது, எப்படி செயல்படுது, என்ன பண்ணுது அது அப்படின்றத நம்ம யோசிக்கணுன்றதுக்காக தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க. நம்ம யோசிக்கவே மாட்டேன்றோமே, நம்ம என்ன பண்ணுறது? எவ்வளோ சொல்லியும் அதெல்லாம் யோசிக்க முடியாதுன்ட்டா என்ன பண்ண முடியும்? ரெண்டே விஷயத்தான் சொன்னாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. அப்போ வெளியில் என்ன நடக்குதோ அது நமக்குள்ளே நடக்குது, கண்டிப்பாக நடக்குது. அப்போ எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, எப்போ நடக்குது, இதை யோசிக்கணும். இது ஜென்ரலாக இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் டீப்பாக போனோன்னு வச்சுங்க, எப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த உடல் இயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் சொ தூங்கிட்டா ஒன்றும் கிடையாது, இயக்கம் இல்லை அப்படிலாம் கிடையாது. தூங்கிட்டா இந்த கருவி கரணங்கள் நிற்கும், அடங்கிடும். கை ஆடாது, கால் ஆடாது, கண்ணு பார்க்காது, மற்றபடி எதுவும் நடக்காது. தவிர மற்ற எல்லா விஷயங்களும் ஜீரண மண்டலங்கள் அது போட்டு வேலை செய்துட்டு இருக்கணும். ஜீரண மண்டலங்களில் இருக்கிற உறுப்புகள் வேலை செய்து களைச்சி போயிடும். ஏன்னா போட்டு நல்லா போட்டு உள்ளே ஃபுல்லாக என் வாயை திறந்தா காக்கா கொத்தின்னு போகிற அளவுக்கு போட்டுட்டு படுத்து தூங்கிட்டா அது என்ன பண்ணும்? ஜீரண மண்டலம் எல்லாத்தையும் இழுத்து போட்டு அரைச்சி பிரித்து ஒவ்வொன்றத்தையும் தனித்தனியாக்கி எது எது இங்கே எலும்புக்கு தேவையான மஜ்ஜை, அப்புறம் நரம்புக்கு தேவையான ரத்தம், இந்த சுக்கிலம் சுரோனிதம், மற்றபடி தேவையான அனைத்து ஆற்றல்களும், அப்புறம் ரத்தத்துக்கு தேவையான ஒயிட் பிளேட்டுங்க, இது அது எல்லாத்தையும் அது ப்ரொடியூஸ் பண்ணி பிரித்து கழிவுகளை ஒரு பக்கம் தள்ளி இதை எல்லாத்தையும் பிரித்து அந்தந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்து இவ்வளோ வேலைகளை அந்த ஜீரண மண்டலம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நாம் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துட்டோம், ஒன்றும் கிடையாதுலாம் கிடையாது, எப்பவும் வேலை செய்து செய்துக்கிட்டே இருக்கு. அப்போது இந்த உடலுக்கு ஒரு ரெஸ்ட்டை கொடுக்கணுன்னா என்ன தான் பண்ணுறது? இப்போது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஈபிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டேன்னா ஷட் டவுன் மொத்தம் பண்ணுறோம், கரண்ட்டை கொடுக்க மாட்டோம், ஷட் டவுன் பண்ணிவிடுவோம். அது மாதிரி இந்த உடலுக்கு ஒரு ஷட் டவுன் கொடுக்கணும். எப்போ கொடுக்கலாம் சொல்லுங்கள்? இந்த என்னம்மா விரத முறையில் விரத முறையில் கூட அது ஷட் டவுன் ஆகாதும்மா. அது வயிறு வரைக்கும் தான். உங்களுக்கு அரைக்கிறத வேணால் கொஞ்சம் நிறுத்துமே தவிர மற்ற வேலைகள் நடந்துக்கிட்டே தானே இருக்கணும். எந்த வேலையும் நிறுத்த முடியாது. ஆனால் இறைவன் நினச்சா ஷட் டவுன் பண்ணலாம் பண்ணலாம் அது பண்ணுவார். எப்படி பண்ணுறாரு யாருக்கா சொல்ல முடியுமா? சொல்கிறீங்களா? என்னம்மா என்னம்மா? அதெல்லாம் இல்லைம்மா, ஒரு ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கிட்டே வருவார் கடவுள்.
மொத்தமாக ஆஃப் பண்ணி.
மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டா மோளம் அடிக்க வேண்டியது தான். ஒரு ஒரு சுவிட்சாக ஆஃப் பண்ணுவார். இதுக்கு உதாரணம் சொல்லணுன்னா உங்களுக்கு, நம்ம பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறோம், அப்படியே மெல்லமாக தூக்கம் வரும், அப்படியே தூங்கிடி சாய்வோம். அப்போ சாயும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம கழுத்து நம்ம தோல் மேலே தான் இருக்கும், இப்படி சாஞ்சிப்போம் இல்லையா? அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டாரு, மேலேருந்து அதை இறக்கிட்டாரு. இங்கே இங்கே இறக்கின உடனே சாஞ்சிரும். ஏன்னா இது இருக்கிற வரைக்கும் தான் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே. இது ஒரு ஸ்டெப்பு இங்கேருந்து இங்கே இறங்கினோன்னா கழுத்து டங்குன்னு இங்கே விழுந்துரும். அடுத்து இன்னொரு சுவிட்சை ஆஃப் பண்ணுறதுக்கு மெல்லமாக இறக்குனாருன்னு வச்சிங்களேன், இங்கே வந்தவுடனே அடுத்து பக்கத்தில் இருக்காரு அவர் மேலே சாஞ்சிருவோம். அவர் நம்மளை தள்ளி விடுவார், யோ நிமிந்த உட்காரியா, சரிப்பா சரிப்பா. அங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காரு கடவுள். இந்த விஷயம் அவனுக்கு தெரியல, நான் என்ன பண்ணுறது, அப்படியே சாஞ்சிருவோம். அப்போ அவர் தள்ளி விடுவார், யோ நேராக உட்காரியான்னு, சரி சரி. அப்புறம் அப்படி இப்படின்னு முடிச்சுக்கன்னு நான் வர உட்காந்துட்டோம்னா திரும்பவும் கடவுள் என்ன பண்ணா அடுத்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ அப்படியே சீட்டு மேலே சாஞ்சிப்போம். ஏன்னா அவன் வேற தள்ளுறான், இந்த பக்கம் தள்ளுறாங்க, என்னடா பண்ணுறது. சீட்டு மேலே சாஞ்சவொடனே அடுத்த அடுத்த ஷட் டவுன் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி முழுமையாக ஒரு ஷட் டவுன் பண்ணி கொண்டு வந்து மூலாதாரம் வரைக்கும் கொண்டாந்து கடவுள் நிறுத்துறதுக்கு அவருக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டாரு. அது அவர்கிட்டே இருக்கு அந்த சுவிட்சு. அவர் ஆமாம், அங்கே தான் வந்து நாம் கொஞ்சம் ரிலாக்ஸ். அங்கே எதுவும் அசைஞ்சாலும் கூட நமக்கு தெரியாது. ஆனால் வீட்டில் நீ படுத்தினா ஒரு கொசு கடிச்சா நீ தூங்கினா இருப்ப, கை போய் டக்குன்னு அடிக்கும். ஆனால் இதெல்லாம் பஸ்ஸில் நடக்காது. இது இறைவன் கொடுக்குற ஷட் டவுன். இதெல்லாம் நமக்கு புரியணும், இதை பற்றியெல்லாம் நம்ம சிந்திக்கணும், யோசிக்கணும். யோசிச்சா தான் இதெல்லாம் தெரியும். அப்போது அவரு ஷட் டவுன் பண்ணதுக்கப்புறம் நீ போய் இறங்குன உன்னை ட்ராவல் பண்ணுற, இங்கேருந்து மதுரைக்கு போகிறோம்மா ஒரு முந்நூற்றி நானூறு கிலோமீட்ரு, மதுரையில் போய் இறங்கின உடனே இந்த ஷட் டவுன் மறுபடியும் ஆன் பண்ணோன்னா ஃப்ரெஷ்ஷாக போய் இறங்கிடுவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ட்ராவல் பண்ண மாதிரியே உனக்கு தெரிஞ்சிருக்காது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போய் அங்கே இறங்கிக்கலாம். அப்படி ஒரு ஷட் டவுன் இது கடவுள் பண்ணுறது. இந்த மாதிரி ஷட் டவுன் தான் நமக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி வீட்டிலையோ வேற எங்கேயோ நீ எடுக்கிற ரெஸ்டெல்லாம் அது ரெஸ்ட் இல்லை, அது எல்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வேலை, அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து அப்படி கிடையாது, இது முழுமையான ஷட் டவுன், எதுவுமே தெரியாது உனக்கு, அப்படி இருக்கும். அது மாதிரி சில விஷயங்களை கடவுள் பண்ணுவார். அது மாதிரி சிலதெல்லாம் யோசிச்சா தெரியும். இப்போ இவங்க யோசிச்சா மாதிரி நீங்களாம் சில விஷயங்களை யோசிங்க, பல விஷயங்களை புரிஞ்சிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். நம்மளா உணரணுமா சில விஷயங்களை. நம்ம எல்லாருமே அவர் திருவள்ளுவர் இப்படி சொன்னார், ஐயா இப்படி சொன்னார், நீ என்னையா சொல்கிறேன்னா அது தெரிலங்க, அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சில விஷயங்களை உணரணும், உணர்ந்து வச்சுக்கணும். சில விஷயங்கள் நம்மளை கேட்கும்போது அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு இருந்தா நீ என்ன சொல்ல மாட்டியா அப்படின்னா நான் எங்கே சொல்கிறது, அதனால் நாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சரியா? சொல்லுமா, வேற என்னம்மா?
ஆக அப்போது இந்து மதத்தில் தான் ஐயா இந்த மாதிரி யோகம் பண்ணி இந்த காற்று நம்ம மூச்சு பயிற்சியெல்லாம் இருக்குது. அப்போது இது எல்லாமே உலகத்தில் சமைச்சு தானே சாப்பிட்ருப்பாங்க. அப்போது இந்து மதம் வந்து முதல்ல தோன்றிடுச்சு. அது கடவுள் காலத்துலேருந்து இருக்கா? ஏன்னா எல்லா எல்லா மதத்தினரும் சமைச்சு தானே சாப்பிட்றாங்க.
ஆமாம்
இப்போ தான் கேஸ் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி விறகு தானே வச்சு பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த இந்து மதம்
இந்து மதம்ன்றதை பற்றியே நம்ம பேசவே வேணாமா.
பேச வேணாம்.
ஏன்னா மதம் இந்து மதம்ன்றது அதாவது சிவபெருமான்னா இந்து மதம்தான், சைவம்தான், அதெல்லாம் வேற விஷயம். கடவுள் ஒன்று தான், அது சிவபெருமான் தான். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் யாருக்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம சைவம்னா நம்ம எடுத்துக்கலாம், ஆமாம்பா தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இதுதான் கரெக்டு, இதை கரெக்டாக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க, ஓகே ஓகே நம்ம கை தட்டலாம். முஸ்லீம் ஒத்துக்குவானா? இஸ்லாமியர் ஒத்துக்குவாங்களா? போயா போயான்னுவாங்க. கிறிஸ்தவர்கள் ஒத்துக்குவாங்களா? போயா போயா, அவன் எதை சொல்லின்னு இருக்கிறாங்க. அப்போ காரணம் என்னன்னா, நீங்கள் மதம்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னாலும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. மதத்தை பற்றி நீ பேச வேண்டியதில்லை, உண்மையை மட்டும் பேசு. உண்மையாக இருந்தால் எல்லா மதத்துக்காரனும் எடுத்துன்னு போட்டோம். அது இஸ்லாமியமோ இல்லை கிறிஸ்தவமோ ஏதோ ஒன்று, நீ உண்மையை மட்டும் சொல்லுமா, எல்லா மதமும் எடுத்துக்குவான்.
சரிங்க.
எங்கள் கடவுள் தான் உயர்ந்தது, எங்கள் மதம் தான் உயர்ந்ததுன்னு சொன்னால் அது நம்ம மதத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. மாற்று மதத்தார்கள் அதை தப்பாக தான் பேசுவாங்க. அதனால் நம்ம மதத்தை கும்பிட்றாலே கிடையாது. நம்ம யாரம்மா கும்பிட்றோம்? நம்ம நம்மளே கும்பிட்டுக்கிறோம், நம்ம இறைவனை கும்பிட்றோம். மதத்தை கும்பிட்றால் நம்ம கிடையாது. அதனால் நமக்கு மதம் வேணாம். மதம் பிடிச்சவங்களுக்கு மதம், நமக்கு மதம் எதுவும் பிடிக்கல. அதனால் நம்ம இறைவனை கும்பிடுவோம்.
நன்றி ஐயா.
சரிம்மா, சொல்லுமா.
ஆத்மா வணக்கம். நன்றி ஐயா.
ஓகேம்மா.
அப்புறம் இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் ஐயா.
ஆ
நீங்கள் கை போய் தன்னால் கொசு அடிக்குதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் எங்கள் பாட்டி வீட்டில் நாங்கள் படுத்து தூங்கின்னு இருக்கேன். ரெண்டு மணி நைட்டு ஒரு மறுவிட்ட மேய்ச்சின்னு வருது ஐயா. நான் அந்த நேரத்தில் நல்லா தூங்கின்னு இருக்கிறேன். அது என் தலைக்கிட்ட வந்துருச்சு. டக்குன்னு ஏஞ்சி அதை பார்க்குறேன். நீங்கள் சொன்னோடனே அது ஞாபகம் வருது. அப்போது கடவுள் வந்து நம்ம தூங்கும் போதும் நமக்கு வந்து பாதுகாப்பாரு அப்படின்றது புரியுது.
ஆ ஆமாம், நன்றிம்மா, நன்றி.
நன்றி ஐயா. ஆத்மா வணக்கம்.